பானைக்குள்ளே பொங்குற பொங்கல் மாதிரி உங்கள் வாழ்வில் செல்வம், சிரிப்பு, சந்தோஷம் நிறைந்து வழியட்டும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அனைவருக்கும் Puthiya lifestyle channel சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாரம்பரிய முறையில் காட்டு யானம் அரிசி சக்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முத நாள் நைட்டே ஒரு கப்பு காட்டு யானை அரிசியை கழுவி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் அந்த ஊற வைக்கிறப்போ 4-5 ஏலக்காவை பிச்சு அந்த தண்ணியோடு போட்டு ஊற வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த அரிசியோட வாடை இல்லாமல் அந்த ஏலக்காவோட மணம் நல்லா வர்றதுக்காக நான் செஞ்சுருக்கேன். நான் பாரம்பரியத்தை கடைபிடிக்கணுங்கிறதுக்காக நான் பொங்க பானையில் வச்சுருக்கேன். நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறனாலும் வச்சுக்கோங்க. ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் 5 அல்லது 6 விசில் வச்சுக்கோங்க. காட்டியான அரிசியின் பயன்கள்னு பார்த்தா சுகர் பேஷண்ட்டுக்கு எலும்பு வலுப்பெறதுக்கு, வெயிட் லாஸ்க்கு, அதிகமான நார்ச்சத்துக்கு, இப்படி பயன்கள் ஏகப்பட்டது சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் ஊற வச்ச அரிசி ஒரு கப்பு அரிசி ஊற வச்ச 1.5 கப்பு அரிசியாக ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு பானையில் 1 கப் பால், 4 கப்பு தண்ணி ஊற்றி பால் பொங்கியதும் இந்த ஊற வச்ச அரிசியை அதோட போட்டு நல்லா வேக விடுங்க. எனக்கு பானைனால 3/4 மணி நேரம் நல்லா வெந்தது. அதுக்கப்புறம் நல்லா ஆப்பையை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சதுக்கப்புறம் சாதம் வெந்ததும் 2 கப்பு வெல்லம் போட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததும் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கிண்டுங்க. வானொலியை காய வச்சு உங்களுக்கு தேவையான அளவு நெய் ஊற்றி ஒரு சில் தேங்காவை பொடுசு பொடுசாக வெட்டி நெய்யோடு நல்லா வறுத்து அப்புறம் உங்களுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் அது கூட சேர்த்து நல்லா வறுத்து அந்த சர்க்கரை பொங்கலோட ஊற்றி நல்லா கிண்டி இறக்கிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் கழித்து அப்படியே விட்டுருங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக நல்லா அழகாக வந்துடும். எப்போதும் வழக்கமாக செய்கிற பொங்கலை விட இந்த பொங்கல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். காட்டியான அரிசி நம்ம ஊர் ருசி. நம்ம அன்பானவங்களுக்கு பரிமாறி இந்த பொங்கலை சந்தோஷமாக கொண்டாடுவோம்.